வெள்ளைக் கதிர்கள் வீழும் அந்த காலை. களிமண் உலகத்தில் ஒரு புதிய நாள் ஆரம்பமாகிறது. கார்த்தி தன் வீட்டின் முன் நின்று பூந்தோட்டத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தான். அந்த மண்ணின் வாசனை, பாட்டி சமையலறையில் காய்ந்த உளுந்து வடை மாதிரி. அந்த நேரத்தில் ஆனந்தி தோட்டத்தில் ஓர் புதையலை கவனித்தாள். அங்கே ஒரு சிறிய பித்தளைப் பெட்டி. அதை திறந்தவுடன் பழைய புகைப்படம். அதில் கார்த்தி, ஆனந்தி மற்றும் தங்கள் குழந்தை வயது நண்பர் முருகன். ஆனந்தி சொல்லுகிறாள், இதுக்கு இவ்வளவு நாளாச்சு, முந்தான வாடி போன அழகு போல அது. அவர்கள் முடிவு செய்கிறார்கள், முருகனை மீண்டும் சந்திக்கணும். அந்த நாள் பிற்பகலில் அவர்கள் வெண்மணல் வீதியில் பழைய பனிக்கூழ் கடையை நோக்கிச் செல்கிறார்கள். அங்கேயே பழைய நினைவுகள். இதுதான் நம்மளா கூட்டிக் கொண்டுச்சே சின்ன வயசுலே எனும் மெளன இசையுடன். வழியில் கார்த்தி மற்றொரு தோழனான சின்னா பாண்டியை சந்திக்கிறான். அவன் கிளே காட் ஓட்டிக்கொண்டு சாம்பல் குடிசைக்கு செல்கிறான். என்ன கார்த்தி, நகரத்துல மறந்துட்டியா? இல்லங்கடா, நம்ம ஊருதான் எங்க ஜீவன் என்று அவன் சிரிக்கிறான். மாலை நேரம், முழு கிராமமும் பட்டாம்பூச்சி நிறம். மரங்கள் இரவுக்கு பிறவாமலே மூடிக்கொள்கின்றன. அந்த வேளையில் கார்த்தி மற்றும் ஆனந்தி சிறுவட்டமிட்டு மண்ணில் அமர்ந்து நாளை முருகனோட வீடு போகணும் என முடிவெடுக்கிறார்கள். இரவில் ஒரு தூய்மையான தூக்கம், மண்ணுக்குள் ஊறும் கனவுகள். அவர்கள் மூவருக்கும் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் அதிர்ச்சி நிகழ்வுகளை மெல்ல ஒரு கனவில் காட்டுகிறது. கதை தொடரும். பாகம் மூணு, முருகனை தேடி விரைவில். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், காமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.